இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபியோடு தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு முருங்கை முருங்கைக்கீரை கடையலும் வாழைக்காய் வறுவலும் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெய்யெல்லாம் விட்டு செய்யறதுனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரை கடையலுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவு இதை சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு தடவை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் அளவு சேர்த்துருக்கேன். இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதுலேயே வந்து ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம். இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி இந்த சின்ன மிளகா இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, இது கூட ஒரு கட்டி க பெருங்காயம். நெக்ஸ்ட் இதில் ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வைக்கும் போது நம்மளுக்கு பொங்கி வராது, அதுக்காக. இப்போ இதை மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன், நல்லா ஹீட் பண்ணிட்டேன். இப்போ இதில் முருங்கைக்கீரையை போட்டு ஃபஸ்ட்டு நல்லா முறுமுறுன்னு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இதை இப்போ நல்லா வதக்கிடணும், நல்லா மொறுமொறுன்னு வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் தண்ணி இருந்திருந்தாலும் நான் எண்ணெய் சேர்க்கல. உங்கள் நீங்கள் வந்து முருங்கைக்கீரை ட்ரையாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை வந்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். தண்ணி கொஞ்சம் நான் நான் வந்து வத்திருச்சு, அதனால் இப்போ நான் வந்து எண்ணெய் சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு நம்மளுக்கு, இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம கீரை கடைய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு சட்டியில் ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி வச்ச கீரையை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட இந்த பருப்பு வேக வச்ச தண்ணியிலேருந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த கீரையை இப்போ நம்ம கடைஞ்சிக்கலாம். இது கூட சின்னதாக ஒரே ஒரு கொட்டை புளி. இது இது புளியை வந்துட்டு தண்ணியில் நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சு நல்லா சாஃப்டாக இருக்குது, இதை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பருப்பு வேக வைக்கும் போது கொஞ்சம் புளி உப்பு சேர்த்துருக்கோம், அதனால இதெல்லாம் சேர்த்து இப்போ நல்லா கடைஞ்சிடலாம். இப்போ கீரை வந்துட்டு ஓரளவு நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ இந்த பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பெல்லாம் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா கடைஞ்சிடலாம். இந்த மாதிரி பருப்பு சட்டியில் கடைங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது கடைஞ்சாச்சு. இப்போ இது ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால பருப்பு வேக வச்சு குக்கர்லேருந்து கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அலசி இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இதுவே போதும் அப்படின்னா நீங்கள் அதோடய விட்டுடலாம். நான் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுருக்கேன். இப்போ இதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யில் தாளித்து பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த மூணு மூணு வந்துட்டு வரமிளகா இப்போ கிள்ளி சேர்த்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக வதக்கிட்டு இப்போ கீரையோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை கடையல் ரெடி. நெக்ஸ்ட்டு வாழைக்காய் எப்படி வறுக்குதுன்னு பார்க்கலாம். இப்போது வாழைக்காய் வறுவலுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா மட்டும் அரைச்சிக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம், இது கூட அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காய் வறுவலுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது கடுகு உளுத்தம் பருப்பு அடித்தோடனே நம்ம அரைச்சி வச்ச வெங்காயமும் சோம்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி போ போடும்போது நம்மளுக்கு நல்ல வாசனையாக இருக்கும் சோம்பு சேர்க்கறதுனால. இதை நல்லா வதக்கிடுவோம். இப்போ இதில் வெட்டி வச்ச வாழைக்காவை சேர்த்துக்கலாம். வாழைக்காவை வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, கற்காமல் இருக்கும். போட்டு இந்த எண்ணெயிலையும் நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடுங்க.
இப்போ இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்புத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்து இந்த எண்ணெயிலே ஃபஸ்ட்டு இந்த வாழைக்காய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கி விட்டுருங்க. இப்போது வாழைக்காய் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வாழைக்காய் வெந்து வரட்டும். ட்ரை ஆகணும், நல்லா அது எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதெல்லாம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், வாழைக்காய் நல்லா மசாலாலாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கணும். நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். சோம்பெல்லாம் சேர்க்கறதுனால ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு வாழைக்காய் ஃப்ரை வந்து ரெடி. இந்த மாதிரி இந்த காம்பினேஷனில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும். நல்லா நெய்யெல்லாம் விட்டு நம்ம கீரையெல்லாம் செய்யறதுனால பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Thanjai kitchen galatta ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.